பிரபு, ஏண்டா வரும்போதே ஏதோ சிந்தனையோட வர?
ஒண்ணும் இல்லையே, நான் எப்பவும் போலதான் இருக்கேன்.
சாப்பிட வாங்க.
எனக்கு பசிக்கல.
அப்போ வெளியில சாப்பிட்டுட்டியா?
இல்ல,
பின்ன சாப்பாடு வேண்டாங்கிற?
ராத்திரியில வெறும் வயித்தோட படுக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க.
அது எனக்கு தெரியும். நீ சொல்லித்தான் நான் தெரிஞ்சுக்கணுங்கிறது இல்ல.
என்னப்பா அது, இங்க வந்தா நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழறத பார்க்கலாம், அதுலயே என் வியாதி குணமாயிடும் நினைச்சேன். ஆனா இப்ப அதிகமாயிடும் போல இருக்கே.
ஒண்ணும் இல்லையே, நீங்க தான் தப்பு கணக்கு போடுறீங்க. நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கோம் இல்ல சகுந்தலா?
ம்.
பிரபு, சகுந்தலா எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டா. எதுவா இருந்தாலும் ஒரு முடிவு தெரிஞ்சாகணும்ப்பா. இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு சும்மா இருந்தா நான் இருந்து என்ன பிரயோஜனம்?
சகுந்தலா, இப்பதான் உன்னை பத்தி எனக்கு எல்லாமே தெரியுது.
டேய், அவளை ஏன்டா மிரட்டுற? அவளும் எவ்வளவு நாள் தான் சொல்லாம இருப்பா. நீ ஆபீஸே கதின்னு இருந்தா அத அவ சொல்றதுல என்ன தப்பு? டேய், அங்க என்னடா பாக்குற? நீ தான் என்னமோ பெருசா ஆபீஸ தலையில தாங்குற மாதிரி இப்படி ராப்பகலா உழைச்சிக்கிட்டு இருக்க. இந்த பாருடா, முதல்ல உன் உடம்ப பாத்துக்க, மத்ததெல்லாம் அப்புறம்தான்.
சரிப்பா, நீங்க போய் படுங்க.
அத சொல்லு. டேய், நீ கூட வந்துட்ட, இன்னும் அந்த பொண்ணை காணோம்.
அதுக்கு எக்ஸாம் நெருங்கிட்டு இருக்கு. ஏதோ ஒரு புது வாத்தியார் வந்து டியூஷன் எடுத்துட்டு இருக்காரு.
அது யாரா ராத்திரில சொல்லிக் கொடுக்குற வாத்தியார்?
வாத்தியார் இல்ல, வாத்தியாரம்மா.
ஏன் பகல்ல அந்த அம்மாவால முடியாதம்மா?
அது இல்லப்பா, அவங்க பகல்ல நிறைய படிப்பாங்களாம். அப்படி படிச்சதுல வர சந்தேகத்தை ராத்திரில விளக்கமா கேட்டுக்குவாங்க.
இங்க இங்க இல்ல, இங்க
கிடைச்சுதா?
இல்லையே, பூச்சி மருந்து உருண்டதா இருக்கு.
நல்லா தேடிப்பார், எங்கேயாவது மூளை முடுக்குல சொறி வச்சிருப்பான்.
ஆமா, குரங்கு பொம்மை கிடைச்சதா?
கிடைச்சாச்சு, அடிச்சாச்சு, பைக்குள்ள வச்சாச்சு. உன் நாய்க்கா தான் வெயிட் பண்றேன். கிடைச்சதுன்னா ரெண்டு பேரும் எகிரிடுவோம்.
இதோ கண்டுபிடிச்சிடுறேன்.
புது செக்ரட்டரி, என்ன உன் பாட்டு ஏதோ கொட கொடன்னு கொடையற?
அது வந்து அது ஒண்ணும் இல்ல.
எது வந்து திருட்டு மொழிதான் தெரியுது. நீ ஏதோ திருடத்தா வந்திருக்க, சந்தேகமா இருக்கு.
அட கை எடுப்பா, பாவம் அந்த பொண்ணு மேல ஒரு தப்பும் இல்ல. நான் தான் கொடைய சொன்னேன்.
அப்போ நீ ஏதோ திருட்டு புத்தியோட இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கே. ஏன் சார் டைரக்டர் கதையை திருடுங்க பரவாயில்ல, வீட்டுல எல்லாம் திருடுனா என்ன சார் அல்ப புத்தி?
அது இல்லப்பா, நம்ம படத்துல ஒரு சீன்ல ஸ்ரீதேவி இப்படி வீடு பூரா குடையற மாதிரி வருது. அதுக்காக இந்த பொண்ணை வச்சு ரிஹர்சல் பாத்துக்கிட்டு இருந்தா.
என்ன சார் இதெல்லாம் முன்னாடியே சொல்லக்கூடாதா? நீ கொடமா ஏன் சார் உங்க படத்துல என்ன சீன் எல்லாம் ரொம்ப ட்ரையா இருக்கும் போல இருக்க.
கொட கொட போ. ஏன்
ஒரு குஷி வர மாதிரி ஒரு லவ் சீனே காணுமே சார்.
எக்கச்சக்கமா வச்சிருக்கிறேனே. ஏன் இந்த சோஃபா மேலேயே ரெண்டு மூணு சீன் இருக்குதே.
இந்த சோஃபா இல்ல, அது டைரக்டர். இது சம்பந்தமா என்கிட்ட பல ஐடியாஸ் இருக்கு, சொல்றேன் பாருங்களேன். இந்த மாதிரி இங்க வாமா, இங்க வாமா. இப்படி அப்படிதான்.
விதி
இப்போ இது ஸ்ரீதேவி, நான் கமலஹாசன், இவ்வளவு க்ளோஸா இருப்போம். நீங்க இப்ப கண்ணா பின்னா ஆங்கிள் பாருங்க.
இந்த மாதிரி குளோஸா இருந்தா சென்சார்ல கட் பண்ணி விடுவா. கட் பண்ணி தள்ளி போமா.
என்ன நீங்க அந்த பொண்ணே சும்மா இருக்கு, நீங்க அனாவசியமா அலறீங்க.
அந்த பொண்ணு ஏன் சும்மா இருக்கு தெரியுமா?
அதுக்கு என்ன பிடிச்சிருக்கு.
முதலாளியோட பையனாச்சேன்னு அந்த பொண்ணு படுற அவஸ்தை எனக்கு தான் தெரியும். எந்திரிச்சு வாமா. நீ ஏன் இந்த ஆளு முன்னால் வர? நீ டைபிஸ்ட் தானே, உள்ள போய் டைப்பு படிக்கிறது. ஓடு.
அமிச்சிட்டேன்.
நான் அப்புறம் போய்க்கிறேன். அட இப்படி வந்து உட்காருங்க சார். நீங்க அதான் ஒரு பேச்சுதான், உங்களால ஒரு உதவி ஆனும் சார் எனக்கு.
என்ன என்ன பண்ண போற? என்ன
இந்த போச்சு அந்த புது செக்ரட்டரி, அதை நானும் பல ஆங்கிள்ஸ்ல பாத்துட்டேன்.
பல ஆங்கிள்
ஒரு கவர்ச்சி கண்ணி மாதிரியே இருக்கு சார் அது.
அவளை என் படத்துல போடணுங்கிற.
போடுங்க சார், ஜனங்க பல்ட்டி அடிச்சாலும் அடிப்பாங்க.
ஜனங்க பல்ட்டி அடிக்கிறாங்களோ இல்லையோ, நான் நிச்சயமா பல்ட்டி அடிப்பேன்.
அது மட்டும் இல்ல சார், அப்பா கிட்ட சொல்லி அவளை எதுக்கு அனாவசியமா செக்ரட்டரியா வச்சிருக்க, அவளை இந்த வீட்டோட கட்டி போட்டு நானே அவ கழுத்துல மூணு முடிச்சு போடுறேன்னு சொல்லிட்டு போறேன் sir. Sir director sir, sir Ariyalur உங்களுக்கு என்னாச்சு உங்களுக்கு? இதான் இப்படி ஓவரா ஆங்கிள் பார்த்து பார்த்து நீங்களே ஒரே ஆங்கிள் பிக்ஸ் ஆயிட்டீங்க சார். செக்ரட்டரி வாத்தியக்காரங்களெல்லாம் சொல்லிடு.
ஹாய்.
ஹலோ.
அவங்க வரலீங்களா?
You mean
அவங்க தான் ரேகா.
வருவா?
வண்டர்ஃபுல் கேர்ள், நல்ல ரசிகத்தன்மை. உண்மையை சொல்ல போனா அவங்கள பார்க்கத்தான் நான் இன்னைக்கு வந்தேன். எப்படி வந்துருவாங்களே, எனக்கு ஏமாற்றம் இருக்காதே. என்ன சார் ஒரு மாதிரி ஆயிட்டீங்க? அவங்கள பத்தி உங்களை விசாரிச்சது ஏதாவது தப்பா?
சேச்சே, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
அவங்களோட நான் வெளிப்படையா பேசுறதுல உங்களுக்கு ஏதாவது?
Nothing mister, nothing.
Hello Dinesh,
Hi, இப்பதான் உங்களை பத்தி பேசிக்கிட்டே இருந்தோம். உங்களை மாதிரி கம்பெனி கிடைச்சா நல்லபடியா பாடி கிராண்டா ஆட முடியுது.
நீங்க எங்க வராம போயிடுவீங்களோ நான் பயந்துட்டு வந்தேன். உங்க டான்ஸ் மூவ்மெண்ட்ஸ் பத்தி ஆபீஸ்ல ஒரு பெரிய விளம்பரமே கொடுத்துட்டேன்.
இதோ இப்போ ஆரம்பிச்சிருவோம். One minute, excuse me.
Rekha, திடீர்னு இவங்கிட்ட நான் அவளாக்குறேன்.
பிரபு, நல்ல விஷயங்களை என்னால ரசிக்காம இருக்க முடியாது. அவர் நல்லா ஆடுறாரு, அதை நான் விரும்புறேன். That's all.
இல்ல, இன்னைக்கு வீட்டுக்கு லேட்டா போனா அப்பா சத்தம் போடுவாரு. போலாம் வா.
அத பத்தி எனக்கு அக்கறை இல்ல, நான் யாருக்கும் அடிமையும் இல்ல.
என்னம்மா சகுந்தலா, அவன் இன்னும் வரலையா?
வந்துட்டாரு தாத்தா, ரூம்ல இருக்காரு.
பின்ன நீ ஏன் இங்க இருக்கணும்? உங்களுக்குள்ள ஏதாவது?
ஆஹா, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
அப்புறம் என்ன, பால் டம்ளர் எடுத்துட்டு உள்ள போக வேண்டியதானே?
ஐயோ தாத்தா, அவர் ஏதோ ஆபீஸ் வேலையா எழுதிட்டு இருக்காரு.
டேய் பிரபு, இன்னும் என்னடா ஆபீஸ் வேலை? குழந்தை பாலை எடுத்துக்கிட்டு வரா பாரு.
ஐயோ தாத்தா, நான் தான் போறேங்கிறல்ல, அதுக்குள்ள ஏன் இப்படி சத்தம் போடுறீங்க?
இந்த காலத்து பிள்ளைங்களே நல்ல வேடிக்கை.
நீங்க போய் படுத்துக்கோங்க.
பயப்பட வேண்டாம், தாத்தா உத்தரவுனால தான்
எல்லாத்தையும் கேட்டேன்.
உங்க ரோஷம், விவாகரத்து கோரிக்கை எல்லாம் எனக்கு தெரியும். நானா இங்க வந்து அடம் பிடிக்கிறதா நினைக்க வேண்டாம். தாத்தாவுக்காக இந்த ரூம்ல ஒரு ஓரமா ஒதுங்க இடம் கொடுத்தா போதும்.
என்னம்மா சவுந்தரா, அவன் பையில மூடினானா இல்லையா?
ஆ, தூங்கிட்டு இருக்காரு தாத்தா.
அதுக்குள்ள என்ன அவசரம் அவனுக்கு? எழுப்பி பாலை குடுமா.
ஆட்டம் தாத்தா. விளக்கு.
அது இருக்கட்டும், விளக்கு எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும்.
மிஸ்டர் தினேஷ், என்னமோ தெரியல, நான் உங்க பரம ரசிகை.
Is it? Thank you.
என்னமோ என் வாழ்க்கையில நிறைய ஏமாற்றங்கள். உங்களை மாதிரி சுதந்திரமா கவலை இல்லாம இருக்கிறவங்களோட பழகும் போது என் வேதனை எல்லாம் மறக்க முடியுது.
<laughs> இது சகஜம். என்ன எடுத்துக்கங்க, எனக்கு வேதனைகள் இல்லாம இல்ல, ஆனா அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதே இல்ல.
That is very correct. சரி, சொந்த விஷயம் எல்லாம் விடுங்க. நீங்க ஏதாவது வேடிக்கையா பேசுங்க, பாடுங்க, இல்லாட்டி ஆடுங்க. அந்த தினேஷ் நான் பார்க்கணும்.
ரேகா, உண்மையிலேயே உங்களுக்கு என்ன பிடிக்குதா?
ஏன் அப்படி சொல்றீங்க? I like you.
Thank you. இப்படி கனிவா மனப்பூர்வமா என்கிட்ட பேசுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். உண்மையிலே இந்த உறவை நீடிக்கும்னு நான் நினைக்கிறேன்.
Mister Dinesh,
என் இருண்ட வாழ்க்கையை நினைச்சு நான் வேதனைப்பட்டுட்டு இருந்தப்போ நீங்க எனக்கு கிடைச்சீங்க. I am really lucky.
Mister Dinesh, நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் உங்களை வெறும்
Rekha, ஏமாற்றத்தை வாங்குற சக்தி எனக்கு இப்ப கிடையாது. Please Rekha,
Mister Dinesh, please, no please.
please Rekha, Rekha.
Mister Dinesh, excuse me. விவாகரத்துக்கு பிறகு உங்க சொந்த வாழ்க்கையில தலையிடுறது தவறுதான். இருந்தாலும் மனிதாபிமானம் பார்த்துக்கிட்டு பேசாம இருக்க முடியல. உங்களுக்கு சுதந்திரம் தேவைதான், ஆனா அதுவே பயங்கரமான முடிவாயிடக்கூடாது. சொசைட்டில இருக்கிற எல்லாருமே யோக்கியனா இல்ல. இனிமேலாவது உங்களை நீங்க ஜாக்கிரதையா பாத்துங்க. Be careful.
இவருக்கு ஒண்ணுமில்ல சார், பிரஷர் தான். பெரியவர ஒரு எதுவும் வேண்டாம். பையன் இருக்காரு, அவர் பாத்துக்கிறார்.
அவன்தானே ஒரிய. ஏன் டாக்டர், நான் எழுந்து நடமாடலாமா?
முடிஞ்சா செய்யுங்க,
வயிற்றுக்கு ஆகாரம்
முடிஞ்சா சாப்பிடுங்க.
எதுக்கெடுத்தாலும் முடிஞ்சா முடிஞ்சான்னு சொல்றீங்களே, நீங்க நல்ல டாக்டர் தானா?
இந்த பாருங்க, நான் டாக்டர், அவ்வளவுதான்.
ரேகா, ரேகா, என்னாச்சு?
ஒண்ணுமில்ல, வாமிட்டிங் சென்சேஷன்.
தினம் ரெண்டு மணி மூணு மணின்னு ஊரை சுத்தினா கொமட்டல் என்ன கோடலே வெளியே வரும்.
என்னப்பா இது? வர வர நீங்க பேசுறது எதுவுமே சரியில்லை.
வா ரேகா, டாக்டர் கிட்ட என்ன ஏதுன்னு செக் பண்ணிக்கலாம். டாக்டர், இவளுக்கு ஏதோ தலை சுத்தலா இருக்கான், என்னன்னு கொஞ்சம் பாருங்களேன்.
Sure. Good news, very good news. இவங்க தாயாக போறாங்க. கங்க்ராச்சுலேஷன்ஸ். உங்க ஒய்ஃபா?
பேசாதீங்க சார். நல்லா பாத்தீங்களா, இவ கல்யாணம் ஆகாத படிக்கிற பொண்ணு.
கல்யாணம் ஆகாத படிக்கிற பொண்ணு கர்ப்பம் ஆகக்கூடாதுன்னு சட்டம் இருக்கா என்ன? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது சார்.
டாக்டர், நீங்க சொல்றது
ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட்.
பலே, ரொம்ப நல்லா இருக்குமா. இது என்ன சத்திரமா இல்ல குடுத்தனம் பண்ற வீடா? இவ்வளவு பெரிய தப்ப பண்ணிட்டு தைரியமா எங்க முன்னாலே வந்து நிக்கிற.
விவரம் தெரியாம எதுவும் பேசாதீங்க தாத்தா.
இவ பண்ணின காரியத்துக்கு விவரம் வேற தெரியணுமா? ஊரா விட்டு பொண்ண நம்ம வீட்டுல தங்க வச்சது எவ்வளவு பெரிய தப்பா போச்சு பாத்தியா? இப்ப எல்லாருக்கும் தான் அவமானம்.
அப்பா, நமக்கு தெரியாம அவளுக்கு ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல கல்யாணம் இருக்கலாம், அதை தெரிஞ்சுக்காம.
ஏன்டா அப்படி மழுப்புற? இந்த மாதிரி தப்பு பண்ற பொண்ணுகளை நம்ம கிராமம் தான் வெட்டி போட்டிருப்பாங்க. அது அதுங்களுக்கு மான அவமானம் வேண்டாம்.
மிஸ்டர் பெரியவரே, ரொம்ப அதிகமா பேச வேண்டாம். உங்க சந்தேகங்களை உங்க குடும்பத்தோட மட்டும் வச்சுங்க. என் பெண்மைய பத்தியும் அதை எப்படி காப்பாத்திக்கணுங்கிற பத்தியும் எனக்கு நல்லா தெரியும். இனிமே உங்க குடும்பத்துக்கு இடைஞ்சலா இருக்க மாட்டேன். நான் வரேன்.
ரேகா,
நோ பிரபு, எனக்கு இடம் இல்லாம போல. நான் என் ஹாஸ்டலுக்கு போறேன்.
ரேகா,
டேய் போறேங்கிற போய் தொலையிட்டு மேடா.
மிஸ்டர் பெரியவரே, இன்னொரு வார்த்தை என்னை பத்தி ஏதாவது பேசுனீங்கன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன். இது வரைக்கும் எனக்கு இடம் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks.
I am sorry mister Prabhu, கொஞ்ச நாளா உங்களுக்கு ஆபீஸ் ஒர்க்ல கான்சென்ட்ரேஷன் இல்லாம இருக்கு. இல்லைன்னா ஆபீஸ் பணம் பதினையாயிரம் ரூபாய் காணாம போமா?
சார், என் சர்வீஸை பத்தி உங்களுக்கு தெரியும். சத்தியமா சொல்றேன், அந்த பணத்தை நான் எடுக்கல
நீங்க எடுத்ததை நான் சொல்லலையே, நீங்க பொறுப்பு இல்லாம இருந்திருக்கீங்கன்னு தான் சொல்றேன்.
சார். நான் இல்லாதப்போ ரமேஷ், சேகர் எல்லாருமே கேஷ் டிபார்ட்மெண்ட் ஹேண்டில் பண்ணிருக்காங்க
நீங்க பார்ட்டி கிட்ட பணம் வசூல் பண்ணதா ஆபீஸ் வவுச்சர்ல உங்க கையெழுத்து இருக்கு. உடனடியா பணத்தை சரி கட்டலன்னாக்கா போலீஸ் ஆக்ஷன் வரலும் போக வேண்டியிருக்கும்.
சார். பதினஞ்சாயிரம் ரூபாய் பெரிய தொகை. திடீர்னு
Look Prabhu, what can I do? I can manage for two days. Head ஆபீஸ்ல இருந்து என்கொயரி வந்தா என்ன நம்பாது.
யாரோ பொறுப்பு இல்லாம நடந்துகிட்டு தான் ஏன்டா சொல்றேன்? உன் பொறுப்பு இல்லாதனம். நீ ஊதாரியா தெரிஞ்சதுனால வந்து பேனேன்னு சொல்லு.
என்ன நம்புங்கப்பா, ஆபீஸ் ஸ்டாஃப நம்பி பார்க்காம வவுச்சர்ல கையெழுத்து போட்டுட்டேன். இப்ப அந்த பழி என் பேர்ல விழுந்துருச்சு.
எப்படி சமாளிக்க போற?
உடனடியா அந்த பணத்தை நான் கட்டலன்னா ஆபீஸ்ல போலீஸ் ஆக்ஷன் எடுப்பாங்கப்பா.
தாராளமா எடுக்கட்டும். உத்தியோகத்தை ஒழுங்கா காப்பாத்திக்க தெரியாதவனுக்கு இது தேவைதான்.
அப்பா, இந்த பணத்தை நான் திருப்பி கட்டலன்னா என் மானம் மரியாதை எல்லாமே போயிடும்.
மானம் மரியாதை முன்பின் தெரியாத ஒரு பொண்ணை காலேஜ் ஸ்டூடெண்ட் அது இது இந்த வீட்டுல தங்க வச்சு கொட்டம் அடிச்சியே, அப்ப எங்கடா போச்சு இந்த மானம் மரியாதை எல்லாம்?
தாத்தா, ஏற்கனவே அவர் வேதனையோட இருக்கும்போது வாக்குவாதம் செய்யறதுக்கு இதுவா நேரம்? அவருக்கு அவமானம் எதுவும் ஏற்படாம இருக்கு. உடனடியா ஏதாவது செய்தாகணும்.
ஏமா பதினஞ்சாயிரம் ரூபாய்ங்கிறது சாதாரண தொகையா உடனே பெறட்ட? அதுவும் நான் கிராமத்தான் வேற. வீடு வாசல் நிலம் மட்டும் இருந்தா போருமா? கையில கேஷ பணம் வேண்டாம்.
நீங்க மனசு வச்சீங்கன்னா நிச்சயம் யாரா தருவாங்க.
நான் யார்கிட்டையும் இது வரைக்கும் கை நீட்டி பணம் கேட்டதில்லை. உனக்குத்தான் தெரியுமே, கிளப்பு அது இதுன்னு ஆயிரம் பேரு.
அப்பா, குத்தலா பேசுறதுக்கு இதுவா நேரம்?
திடீர்னு நான் பணத்துக்கு எங்கடா போவேன்?
தேவையில்லை, எனக்கு யார் உதவியும் தேவையில்லை. நடக்கிறது நடக்கட்டும், என் பிரச்சனையை நானே பாத்துக்கிறேன்.
அடடே, வாங்க வாங்க வாங்க. என்ன இது திடீர்னு சர்ப்ரைஸ் விசிட்? ரேகா உன்னை பார்க்கணும்னு ஆசைப்பட்டா உடனே புறப்பட்டு வந்துட்டோம். ஆமா, மறுபடியும் ஹாஸ்டலுக்கே வந்துட்டியாமே. என் லைஃப் இருக்கு பாரு, அது ஒரு ரிவால்விங் சேர் மாதிரி. அது இருக்கட்டும், நீ எப்படி இருக்க? இப்ப நான் ரொம்ப நிம்மதியா சந்தோஷமா இருக்கேன். கமான், என் ஹஸ்பண்ட் அறிமுகப்படுத்துறேன், வா.
அதான் நானே வந்துகிட்டு இருக்கேனே. என்ன அப்படி பாக்குறீங்க? வீல் சேர்ல உட்கார்ந்துருக்கேனே. என்ன, ஒரு கார் ஆக்சிடென்ட்ல என் காலை இழந்துட்டேன்.
I'm sorry. நான் அவர் பிரிஞ்சிருந்த போது இந்த அதிர்ச்சியான செய்தி கேட்டு துடிதுடிச்சு ஓடி வந்து
ஒரு விதத்துல பிரிஞ்சிருந்ததுனாலேயே என்னமோ இப்ப நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப பிரியமா இருக்கோம்.
என் மடத்தனத்தை நினைச்சு நான் எவ்வளவு வேதனைப்பட்டேன் தெரியுமா ரேகா?
கடந்ததை நினைச்சு கவலைப்படுறதுல பிரயோஜனம் இல்லைங்க. இப்ப எனக்கு எல்லாமே சீதாதான். ஒரு காலை நான் இழந்துட்டேங்கிற கவலை கூட தெரியாம மகிழ்ச்சியா இருக்கேன் இப்போ. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? சீதா என் வாழ்க்கையில ஒரு ஊன்றுகோலா இருக்கா.
சீதா, உன்னை பார்த்து நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
மனித சுபாவங்கள் எப்பவுமே ஒரே மாதிரி இருக்கிறது இல்ல. சீதா என்கிட்ட கடுமையா நடந்ததை நினைச்சு யோசிச்சு பார்த்தேன். நானே என் தவற உணர்ந்துட்டேன். எப்பவுமே பிரிஞ்சு இருக்கிறவங்க கொஞ்சம் யோசனை பண்ணி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டா it is nothing.
S Rekha, வேதனைகளும் மகிழ்ச்சிகளும் மாறி மாறி வந்தாலும் குடும்ப வாழ்க்கையில ஒரு இனிமை இருக்கத்தான் செய்யுது.
ஹலோ, நான் ரேகா தான் பேசுறேன்.
குரல் தெரியுது. என்ன
உங்களுக்கு ஒரு சந்தோஷமான சமாச்சாரம் சொல்ல போறேன்.
கிளாட் நியூஸா? என்ன?
உங்களுக்கு கிளாட் நியூஸ் சொல்ல வந்தது, நான் தாயாக போறேன். You going to become a father.
Oh, I see.
இத கேள்விப்பட்டது உங்களுக்கு சந்தோஷமா இல்லையா?
நியாயமா இருக்கணும். பட்
என்ன ஆனா உங்களுக்கு ஒரு செல்ல பிள்ளை பிறக்க போறா.
பையன் பிறந்ததும் அவன் யாருக்கிட்ட இருக்கணும், என்ன காம்பன்சேஷன், அதெல்லாம் வேற கேஸ். அப்புறம் பாப்போம்.
என்னங்க?
குரங்கு பொம்மை பேக்கு மாதிரி இருக்கிற கீ கொடுத்தா ஜப்புக்கு ஜப்பான் ஜப்புக்கு ஜப்பான் வேலை காட்டுற குத்து கண்ண.
எனக்கு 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 நகைப்பட்டி கிடைச்சிருச்சு.
கடிச்சிருச்சா? எங்க கடிச்சது?
முதலாளி கட்டில கடியில வச்சிருந்தாரு, எடுத்துட்டு வந்தேன்.
எதை கொண்டு போய் எதுக்கடியில வச்சிருக்கான் பாத்தியா? இத பாரு, இனிமே இங்க தங்கப்படாது. அந்த பேக் இருக்கிறானே, உன்னை கடத்திக்கிட்டு போய் கட்டாயத்தாலே கட்டினாலும் கட்டுவான்.
ஆமாங்க, நேத்தி ரூமுக்கே வந்துட்டான் தாலியோட.
தாலி ஓடுவா.
தாலிக்கு மேல தாலியா அப்படின்னு கத்துனேன். அப்புறம் என்ன நடந்தது தெரியுமா?
ஹலோ, ஆ நான் ஹவுஸ் ஓனர் சன் தான் பேசுறேன். என்னது பதினெட்டாம் தேதி உங்க படத்துக்கு ஷூட்டிங்கா? நம்ம வீட்டுல ஷூட்டிங்கா? ஐயா, நீங்க யார் பேசுறது? ஆ, சாருவாசனா? எந்த சாருவாசன்? இந்த கமலஹாசனுக்கு முன்னாடி பிறந்தாரே எல்டர் பிரதர் நீங்களா? என்ன சார்? ஆமா, உங்க பிரதர் தான் இங்க பதினெட்டாம் தேதி ஷூட்டிங் வராரே இந்த அரியலூர் மூர்த்தி படத்துக்காக. அரியலூர் உண்டு மூர்த்தி யாரும் கிடையாதா? என்ன சார் சொல்றீங்க நீங்க? உங்க பிரதருக்கு ஷூட்டிங் கிடையாதா சார்? ஸ்ரீதேவி கூட இங்க வரதா சொன்னாங்களே. அன்னி தேதிக்கு ஸ்ரீதேவிக்கு என் டி ராமரோட மதனப்பள்ளியில ஒரு மாசம் மாங்காய் தோப்புலயே ஷூட்டிங்கா? கொசு கடிக்குது. என்ன சார் என்ன சார் சொல்றீங்க நீங்க? அப்ப இந்த அரியலூர் மூர்த்தி எல்லாம் சுத்த ஃப்ராடுன்றீங்களா? அது மட்டும் இல்ல, நான் ஒரு மடையன்றீங்களா? ஏ சார், ஏ சார், நான் அப்புறமா பேசிக்கிறேன் சார். ஏ டைரக்டா உன்னதாண்டா டைரக்டடா.
என்ன டாவா? என்ன மரியாதை தேயுது? இதுக்குதான் உங்ககிட்ட எல்லாம் சிரிச்சு பேசப்படாது. என்னடா
எங்கடா நழுவ பாக்குறேன்?
நடுவ பாக்குறேனா? வீட்டுக்கு வெளியே என்ன சீனை வச்சுக்கலாம்னு நான் மண்டைய போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கேன்.
ஆங்கிள் பார்க்க போறேன்.
எக்ஸாக்ட்லி.
இனிமே அநேகமா எல்லா ஆங்கிளும் நீ ஜெயில தான் பார்க்க போறேன்.
ஏன்
எப்படி அது? ஸ்ரீதேவி சோப்ப தேடுறாங்களா?
வேண்டாம்னா விட்டுடு.
பட்டவா, பதினெட்டாம் தேதி ஸ்ரீதேவிக்கு என் டி ராமராவோட மதுரப்பள்ளியில ஷூட்டிங்கா? அப்புறம் எப்படி அது? கமலஹாசன் வந்து சோப்பை எடுத்து தராரா?
வேணும்னா நீ எடுத்து கொடு.
அவருக்கு இங்க ஷூட்டிங் வேணும்னு அவர் பிரதர் சாருவாசன் எனக்கு போன் பண்றாரு.
சாருவாசனா? எந்த சாருவாசன்?
அது தெரியாம என்ன டைரக்டர்?
டைரக்டர் படுபாவி, உன்னை நம்பி என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் போன் பண்ணி வச்சுட்டேன்.
வந்து வந்து
நாளைக்கு எல்லாரும் டாக்ஸிலையும் ஆட்டோலையும் வந்து நிப்பாங்க, என் மானம் போயிடுமேடா. ஏன் இப்படி பிக்காரித்தனமா சிரிக்கிற?
சாருஹாசன் ஒரு டமாஸ் டைப், சும்மா விளையாடி இருப்பாரு, அவ்வளவுதான்.
அப்படியா? அப்பவா அவருக்கே போன் பண்றேன், அவரோட கொஞ்சம் போன்ல விளையாடு.
கண்ணா, உண்மையை சொல்லிடுறேன், கமலஹாசன் ஸ்ரீதேவி பேரை சொன்னா தான் வீடு கொடுப்பீங்கன்னு டூப் விட்டுட்டேன். பட் பதினெட்டாம் தேதி நிச்சயமா ஷூட்டிங் உண்டு, எல்லாம் புதுமுகம்.
இடிக்கிற இடியில உனக்கு முகமே எல்லாம் போடு. ஏண்டா டே, ஏதோ உள்நோக்கத்தோட தான் இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கீங்க. ஆமா, என்ன இருக்கு இந்த பைக்குள்ள?
ஒண்ணுமில்லையே, ஒண்ணுமில்லையே.
ஒண்ணு இல்ல. என்னடா திண்டிவனம் தியாகு மியூசிக் போடுறார, கொண்டா பாப்போம்.
டேப் ரெக்கார்டர் ஆன் ஆயிடுச்சு.
நீங்க நினைக்கிற மாதிரி அதுல குரங்கு பொம்மையோ நகைப்பட்டியோ கிடையாது.
முண்டோ முண்டோ முண்டோ.
அப்ப ரெண்டுமே இருக்கு, கொண்டா பாக்கணும். கொண்டாடா, சும்மா ஆடுற நீ.
அத அத அத
ஐயோ, எங்க வீட்டு குரங்கு பொம்மை நகை போட்டி. ஏண்டா டேய்,
சும்மா சீனுக்கு ப்ராப்பர்ட்டி.
எங்க ப்ராப்பர்ட்டில உங்களுக்கு சீனா? இனிமே சினிமான்னு சொன்ன உயிரோடயே இருக்க மாட்டேன் ராஸ்கல். நடங்க,
Thank you, வா போலாம்.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு நடங்கடா.
கண்ணா, ஒண்ணும் செஞ்சு விடாத, உண்மையெல்லாம் கக்கிடுறேன். நானும் இவ்வளவு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்.
இது அதை விட பெரிய குத்தம். நீங்க கண்டிப்பா போலீஸ் ஸ்டேஷன் வந்தாகணும். நடங்கடா.
ஏ ஏ.
கேட்டா மெதிப்பேன்.